ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி களை பறிக்கிறது தான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். என் வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிராமத்து பொண்ணு ரஞ்சினி அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கிராமத்து பொண்ணு ரஞ்சினிக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ பாட்டு பாடுமா?
தெரிஞ்சாதானே பாடணும்.
பாட்டு பாடுற
உமா பாட்டு பாடுங்க.
என்ன பாட்டு?
எல்லாம் பாடுங்க, அப்படியே கும்பலாம்.
என்ன பாட்டு சொல்லு?
எதை இப்போ பாடின பாட்டு தான் எதை பாடலாம்.
சும்மா அதே
ஆசையில பாட்டு எதுங்க?
சிங்கிச்சான் சிங்கிச்சான் சொல்லுது பாட்டு.
சிங்கிச்சான் சிங்கிச்சான்.
சிவப்பு கலர்
ஆ அதை வச்சு சொல்லலாம். பாட சொல்லாதே.
சொல்லுற பாட்டு பாடு சொல்லுற.
அது சொன்னாலும் ஒரு வாய்ஸ் அனுப்பிச்சுனாலும் பரவாயில்ல.
ஒரு பாட்டு பாடா
கருப்பு கலர் சிங்கிச்சான், சிவப்பு கலர் சிங்கிச்சான்னு சொல்லு.
சொல்லுங்க.
வண்ண வண்ண எனக்கு பாடல சொல்லுற. இது அருதான்.
ரஞ்சினி பாடுறதுக்கே நம்ம எடுக்கலன்னா நம்ம அரியெல்லாம் வந்தாலும் எங்க பாட்டு பாட போறோம்?
சிரிப்பா நீ பாட்டு பாடினா கையெல்லாம் இது பூரு.
மாங்குயிலே
நீ பாட்டு சிரிக்காத பாடா. என்ன சிரிப்பு சிரிக்கிற?
ம பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிடும் தேடி வரும் நாள் எங்கே நாளு, முத்து முத்து கண்ணால சுத்தி வரும் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிடும் தேடி வரும்.
பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, முத்து முத்து கண்ணால சுத்தி வந்த பின்னால
செய்யல பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேவா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வச்சவா ஏன் தாயி, நானா பாடலையே
பாத்து கட்டி நாத்து
நீதான்
நீதான் பாட வச்ச.
அப்புறம்
நீதான் பாட வச்ச.
நீ மட்டும் பாட பாட கூட எடுத்துட்டே இருக்குது.
என்ன லேட்டா?
கையாட்டான்
ஐயோ.
போடா.
சிங்கிச்சான் அதான் ஆடு.
ஜிங்குச்சான் ஜிங்குச்சான்
ஐயோ சரி.
சிரிக்காத.
ஜிங்குச்சான் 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 ஜிங்குச்சான்.
பாட்டு பாடுங்களா? சிங்கிச்சான் சிங்கிச்சான் சிகப்பு கலர் சிங்கிச்சான், பச்சை கலர் சிங்கிச்சான், மஞ்சள் கலர் சிங்கிச்சான், வண்ண வண்ண சேலைதான் வசதியான சேலைதான்.
ஏஞ்சி பாட்டா பாடினாதானே அதுக்கு அங்க அங்க நீ பாட்டு கீயை நட்டிக்கிட்டே பாடுறீங்க.
உமா உங்க எல்லாம் பாடுது. அது பேரே இல்லையே.
காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணாங்குருவி ரெண்டு என்ன பேசுது என்ன பேசுது.
தேன் பாடுதா?
தேன்
ஏன் சொன்னாலும் பாட்டு பாடல.
சூப்பரா பாடுற.
தேன்லாம் பாடல.
இல்ல ரஞ்சினி ஜெயிச்சதுன்னு பணம் வச்ச கூட்டுக்குள்ள காணாங்குருவி ரெண்டு என்ன பேசுது என்ன பேசுது. விறகு வெட்ட வந்த வேலம்பையனுக்கு
ஆட்டம் ஆடிட்டே பேசத்தான் என்ன அது சேத்துல போய்
விறகு வச்சாதான் வீலாம். என்ன பேசுது என்ன பேசுது.
ம் போதும்.
சோறு வடிக்க தெரியாதுல்ல அதுக்கு. ஒன்றும் தெரியாது, வச்சிரு.
நாங்களாம் எப்படி களை பறிக்கிறோம்?
ஆ
கட்டி கொடுத்தா சோறு வடிக்க தெரியாது சொல்லு.
எங்க போயிட்டு வர? பாத்து வர கொல்லியா?
என்னம்மா,
நான் கொல்லி
எதுக்கு வயக்காடு போயிட்டு வந்த?